மனித பிறவி என்பது பூமியில் அனுப்பப்பட்டதின் காரணம் பாவங்களையும் துன்பங்களையும் கர்மாக்களையும் அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள். தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்கள் வாழ்க்கையில் மனிதனாக பிறந்து கஷ்டப்படுகிறார்கள். இரண்டு சதவீத மக்களே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அந்த தொண்ணூத்தெட்டில் நீங்கள் இருக்கிறீர்களா, இல்லை இரண்டு சதவீதத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா என்று நீங்களே உங்களை யோசனை செய்து பாருங்கள். மனித பிறவி இறந்து விட்டால் அது பித்ரு தோஷமாக மாறுகிறது. ஒருவர் சிரமப்பட்டோ கஷ்டப்பட்டோ வேதனைப்பட்டோ துக்கப்பட்டோ ஆதங்கப்பட்டோ இறந்தால் அது பித்ரு சாபமாக மாறப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை எப்பொழுது? முன்னோர்களுக்கு திதி கொடுக்க உகந்த நேரம் எது? ஒரு வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக அமாவாசை தினங்களில் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மூன்று அமாவாசை தினங்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாகல்ய பச்சை அமாவாசை, தை அமாவாசை தினங்களில் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை தினங்களில் மூன்று அமாவாசை தினங்களில் நீர்நிலைகளுக்கு சென்று திதி கொடுப்பது மிகவும் நல்லது. முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு புண்ணியத்தை தரும், சந்தோஷத்தை தரும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். இதையும் செய்யாவிட்டால் உங்களை தொடர்ந்து சாபங்களும் பாவங்களும் கர்மாக்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் நான்காம் தேதி ஐந்து முப்பத்தி இரண்டு மணி வரை இருப்பதால் ஆகஸ்ட் நான்காம் தேதி முழுவதும் நீங்கள் திதியை கொடுக்கலாம். அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு திதி அர்ப்பணம் கொடுக்கலாம். அர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதின் மூலம் பித்ருதோஷம் பித்ரு சாபம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பதுதான் என்பதுதான் சாஸ்திரங்கள் சொல்லும் உண்மை.